அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நமக்கு பெரிய தீங்கு செய்யறது கோபமாகிய அந்த சினம். அதை தடுக்கிறது எளிமையா அப்படின்னு கேட்டா இல்ல, கஷ்டம்தான். ஆனா அந்த சினத்தை, அந்த கோபத்தை யார் அதை தடுத்து அதை நிறுத்தி அதை வெல்கிறார்களோ அவர்கள் தான் மிகப்பெரிய சான்றோர்கள்னு நன்னெறி ரொம்ப அழகா சொல்லும். பெருக்கெடுத்து வர்ற வெள்ளத்தை தடுத்து நிறுத்துறது அரிதான செயல். அதை தடுத்து நிறுத்தினா அது ஒரு பெரிய செயல் இல்லையா? அதுபோல உள்ளம் கவர்ந்து எழுந்து வருகின்ற அந்த சினத்தை அடக்கிக் கொள்கிற செயல் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய செயல். உள்ளம் கவர்ந்தெழுந்து ஓங்கு சினம் காத்துக் கொள்ளும் குணமே குணம் என்க. அதுதான் குணமா. வெள்ளம் தடுத்தல் அரிதோ தடங்கரைதான் போத்து விடுதல் அரிதோ விளம்பு. வெள்ளத்தை தடுக்கிறது அரிதா, அதை போத்து விடுறது அரிதானா, தடுக்கிறதா அரிது. அதுபோல நமக்கு எழுகிற அந்த நமக்கு தீங்கு தருகிற கோபத்தை, சினத்தை நாம் தடுத்து ஒரு மிகப்பெரியவராக சான்றோர்களாக விளங்குதல் நமக்கு நல்லது. அந்த வகையில் நன்னெறியின் வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.